கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் காலை வேளையிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக ஒரு வார்த்தையை என் இருதயத்திலே கர்த்தர் தந்தார். அந்த வார்த்தையை இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளலாம் என்று கர்த்தருக்குள்ளே நான் வாஞ்சிக்கிறேன். ஆவியானவர் நடத்துவாராக. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என் கா என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. ஆமேன், ஹல்லேலூயா. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலையின் பின்னணி நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அற்புதங்களை செய்த எலியா தீர்க்கதரிசி இப்போது ஆகாப் யேசபேலுக்கு பயந்து என்ன செய்கிறார்? ரொம்ப சோர்ந்து போய் வனாந்தரத்தில் போய் ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்திருக்கிறார். நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்போது தன் பிராணனுக்கு பயந்து தன் ஜீவனை எடுப்பேன் என்று சபதம் விட்ட அந்த யேசபேலுக்கு பயந்து எலியா இப்போது வனாந்தரத்திலே போய் ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்திருக்கிறார். உட்கார்ந்துட்டு அவர் சொல்கிறார், என்ன ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் வரும்போது மனிதனாக இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் வருகிறதான அனுபவங்கள் தான். எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளோ அற்புதங்கள் அடையாளங்களை செய்தவர் இப்போ சொல்கிறார் ஆண்டவரை பார்த்து, போதுங்கத்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்கள் எல்லாரையும் போல நல்லவன் அல்ல என்று சொல்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவருடைய வாழ்க்கை போதும், இனி நான் வாழ்ந்தது போதும், இதோட என் வாழ்க்கையை நான் முடித்து கொள்ள விரும்புகிறேன் ஆண்டவரே, நீங்கள் என்னை எடுத்துக்கொள்ளுங்க, நானாக என்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளலை, நீங்கள் என்னை எடுத்துக்கொள்ளுங்க என்று அவர் ரொம்ப சோர்ந்து போய் தேவ சமூகத்திலே அவர் ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படி அவர் ரொம்ப சோர்வுனால அப்படியே அந்த சூறை செடியின் நிழலிலே தூங்கி விட்டார் தூங்கி விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்ம கூட பல நேரங்களில் வாழ்க்கையில் போராட்டங்கள், வேதனைகள், சோர்வுகள் வரும்போது நாமும் கூட இப்படி தான் நினைப்போம், போதும் ஆண்டவரே, எத்தனை காலம், எத்தனை வருஷமாக இந்த பாடுகள், இத்தனை வருடங்களாக இந்த பிரச்சனை, போதும் ஆண்டவரே. நம்ம கர்த்தரை அறிந்த தேவ பிள்ளைகளானதுனால தவறான முடிவுகளை எடுக்காதபடி தேவ சமூகத்திலே புலம்புகிற அநேக சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உண்டல்லவா. போதும் ஆண்டவரே, இந்த உலக வாழ்க்கை எனக்கு போதும், இந்த பிரச்சனையோடு வாழ்கிறதை விட, இந்த வியாதியோடு வாழ்கிறதை விட, இந்த புரோ போராட்டத்தோடு வாழ்கிறதை விட இந்த சூழ்நிலையில் எனக்கு போதும் ஆண்டவரே, உலகம் போதும் ஆண்டவரே, என்னை நீங்கள் எடுத்துக்கொண்டால் நல்லா இருக்குமே என்று எத்தனை தடவை நம்ம தேவ சமூகத்தில் ஜெபித்திருக்கிறோம். தேவ பிள்ளைகளே, விண்ணப்பங்களை பண்ணி இருக்கிறோம், இல்லை மனதில் நம்ம நினைத்திருக்கிறோம் கர்த்தருக்கு முன்பாக. எலியாவும் அப்படிதான் தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. எலியா தூங்கியே விட்டார், ரொம்ப சோர்ந்து போய். ஹல்லேலூயா. தூக்கம், ஆவிக்குரிய தூக்கம். வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் எங்கேயோ போகிறது. பிரச்சனைகள் வரும்போது ஜெபிக்க முடியாது, வேத வாசிக்க முடியாது. ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் எதையுமே செய்ய முடியாது. சத்ருவாதி ஒரு ஒரு பெரிய ஆயுதமாக இன்றைக்கு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே போராட்டங்களை அதிகமாக, போராட்டத்துக்கு மேலே போராட்டம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, வேதனைக்கு மேலே வேதனை, சோர்வுகளை கொடுத்து ஜெபிக்க விடாதபடிக்கு பயங்கரமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறதான ஒரு காலம் இந்த காலம். ஆமீன். எலியா தூங்கி விட்டார். நம்ம இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு தூக்கத்தில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. யார் என்னை இதிலிருந்து விடுவிக்க கூடும் என்று. ஆனால் நம்ம இருக்கிற நிலைமையை நன்றாக அறிகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே தூக்கத்தில் இருக்கிறீங்களா? ஒரு ஆவிக்குரிய தூக்கத்தில் உங்களை கர்த்தர் விடுவிப்பதற்காக ஒரு தூதனை அனுப்புவார். ஆமேன். எலியாவை பார்த்துட்டு கர்த்தர் சும்மா இருக்கல, ஒரு தூதனை அனுப்புனார். ஆமேன். அவன் சோர்ந்து போய் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணப்பட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நடந்து களைத்து போய் அவன் அப்படியே உட்கார்ந்து தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி விட்டு தூங்கி விட்டான். கர்த்தர் இதை பார்த்து தூதனை அனுப்பி அவனை தட்டி எழுப்புகிறார். ஆண்டவர் தட்டி தூங்குகிற ஒரு மனிதனை கர்த்தர் என்ன செய்கிறார்? தட்டி எழுப்பி அவனுக்கு தழலிலே சுடப்பட்ட அடையும் தண்ணீரையும் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அவன் அதை சாப்பிட்டுட்டு திரும்பியும் படுத்துக்கொள்கிறான், திருப்பியும் படுத்துக்கொள்கிறான். ரெண்டாவது தடவையும் கர்த்தர் அதே மாதிரி செய்கிறார். ஆமென். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை தரம் நம்ம சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் கர்த்தர் நம்மை தட்டி எழுப்புகிறார் தெரியுமா? ஹல்லேலூயா.
தட்டி எழுப்பி அவருடைய வார்த்தையை நமக்கு தருகிறார். அப்பம், ஜீவ அப்பம் ஆகிய தேவ வார்த்தை. அந்த வார்த்தை மட்டும் நமக்கு கிடைக்காமல் இருந்தால் நாம் என்றைக்கோ அழிந்து போயிருப்போம் அல்லவா? எத்தனை பேர் சொல்ல முடியும் இந்த காலை வேளையில், நான் எவ்வளவோ சோர்ந்து போயிருந்தேன், ரொம்ப முடங்கி போயிருந்தேன், போதும், இதோட வாழ்க்கை போதும் என்று இருந்த நேரத்திலெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேற்றி இருக்கிறது அல்லவா? ஹல்லேலூயா. அந்த வார்த்தையுடைய பலன் தான் நம்மை இம்மட்டும் தாங்கி வழி நடத்துகிறது. ஒரு எலியாவுக்கு அந்த போஜனம், ஆமென், ஹல்லேலூயா, அது எழுத்தின் பிரகாரம் போஜனமாக இருந்தாலும் ஆவிக்குரிய தேவ பிள்ளைகளை, ஆவிக்குரிய அர்த்தத்தில் நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தும். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது நூற்றி பத்தொன்பது அதாவது சங்கீதம் தொண்ணூற்றி இரண்டாவது வசனத்தில், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாக இராவிட்டால் என் துக்கத்திலே நான் அமிழ்ந்து போயிருப்பேன். ஆமென். எத்தனை பேர் நான் கூட சொல்லுவேன், ஆண்டவரே உம்முடைய வார்த்தை மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தா என் துக்கத்தில் நான் அழிந்தே போயிருப்பேன், அழிந்தே போயிருப்பேன். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்னை தேற்றினது. ஆமென். இன்றைக்கு காலை வேளையில் இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, எத்தனை தரம் கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேற்றி இருக்கும். இப்போ எலியாவுக்கு ஒரு புதிய பலன் வந்தது. அவன் கர்த்தர் கொடுத்த ஆகாரத்தை சாப்பிட்டு விட்டு நாற்பது நாள் இரவும் பகலும் பிரயாணம் பண்ணுகிறான். ரெண்டு நேர சாப்பாடு. ஹல்லேலூயா. ரெண்டு நேரம் பரலோகத்திலிருந்து தூதனை அனுப்பி கர்த்தர் கொடுத்த பரலோகத்தின் ஆகாரம், பரலோகத்தின் மன்னா, அதுதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு. ஆமென், ஹல்லேலூயா. அதை சாப்பிட்டு விட்டு இப்போது நாற்பது நாட்கள் அவன் ராத்திரி பகலா வனாந்தரத்திலே நடந்து ஓரேப் என்னும் பர்வதத்திலே வந்து சேருகிறான். அங்கேயும் வந்து சேர்ந்து விட்டு அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? இங்கேயும் என்னை யாராவது கொன்று போடுவார்களோ என்று பயந்து இப்போ ஒரு கெபிக்குள்ளே போய் ஒளிந்து கொள்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. சூறை செடியின் அனுபவத்தை விட்டுவிட்டு இப்போ கெபிக்குள்ளே வந்து அப்படியே அந்த நிழலில் அவன் என்ன செய்கிறான்? ஒதுங்கி விடுகிறான், ஒதுங்கி விடுகிறான். ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளில் கூட நம்ம வந்து பல நேரங்களில் பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், வியாகுலங்கள், சோர்வுகள் வாழ்க்கையில் வரும்போது ஒதுங்குவதற்கு நிழலை தேடுகிறோம். ஆமீன், ஹல்லேலூயா. சூறை செடி அனுபவத்தில் இருந்த நிழலை கர்த்தர் அங்கிருந்து தட்டி எழுப்பி விட்டோன்னா சரி பரவாயில்லைன்னு கொஞ்சம் தூரம் பயணிக்கிறோம். அடுத்து எங்கேயாவது ஒரு கெபி கிடைக்குமா, இதை விட கொஞ்சம் ரிலாக்ஸாக எனக்கு ஆதரவாக, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, என்னுடைய பாரத்தை சுமக்கிறதற்கு யாராவது இருக்க மாட்டாங்களா என்று எத்தனை நேரம் நாம் ஒதுங்கி விடுகிறோம் எலியாவை போல. இந்த உலகத்தில் எந்த நிழல்தான், எந்த கெபி, எந்த சூறை செடியாக இருந்தாலும் அது தற்காலிகம் மாத்திரமே, தற்காலிகம் மாத்திரமே. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆதரவு இல்லா இருந்தால் வேற ஒன்றுமே இல்லை தெய்வ பிள்ளைகளே. கர்த்தர் அந்த இடத்துலையும் அவனை பார்க்கிறார். எங்கே போனாலும் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது சங்கீதத்திலே நடந்தாலும் படுத்திருந்தாலும் நம்மை சூழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீ பாதாளத்தில் தான் படுக்கை போட்டாலும் சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கும் என்பதை மறந்து விட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. பாரத்தோடு வேதனையோடு நெருக்கத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, கர்த்தர் நம்மை பாதுகாக்கிற தேவன். நாம் வனாந்தரத்தில் தான் இன்னைக்கு பயணப்பட்டு கொண்டு இருக்கிறோம். வாழ்க்கையே வனாந்தரம். என்ன என்னைக்கும் தான் பிரச்சனையும் போராட்டத்திலையும் வனாந்தரத்தில் பிரயாணப்பட்டு கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கண்கள் நம்ம மேலே நோக்கமாக இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. இங்கே கர்த்தர் திரும்பவும் எலியாவை கூப்பிடுகிறார். ஹல்லேலூயா. அவர் எலியாவை விட்டபாடே இல்லை. அவன் எங்கே போனாலும் அவரை தொ அவனை தொடர்ந்து கர்த்தர் போய்கொண்டே இருக்கிறார். ஒரு தேவ பிள்ளை, ஹல்லேலூயா, உலகத்தில் பிரச்சனையினால வேதனையினால சோர்ந்து போகும்போது கர்த்தர் ஒருபோதும் பார்த்து விட்டு நம்மை விட்டு விடுகிற தெய்வம் அல்ல. ஆமேன். அதுதான் நம்ம இந்த வசனத்தை எப்போதும் ஞாபகத்தில் கொண்டு வரணும். கர்த்தர் நம்மை விட்டு விலகவும் மாட்டார், அவர் கைவிடவும் மாட்டார். சில நேரங்களில் விலகினது மாதிரி இருக்கும். வனாந்திரத்திலே பயணிக்கும் போது எலியாவை போல பயணிக்கிற நேரங்களில் நம்ம தனியாக தான் பயணித்தது மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கூட நம்மை தெரியாத ஒருவர் நம்மோடு கூட வருகிறார் என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். ஆமேன். இங்கே வந்து ஆண்டவர் கெபிக்கிட்ட வந்து கேட்குறாரு, இங்கே உனக்கு என்ன காரியம், நீ ஏன் இங்கே இருக்கிற? கெபி உனக்கு ஒருபோதும் என்ன செய்யாது, உனக்கு அடைக்கலம் தராது, உன் உயிருக்கு கெபிக்குள்ள எந்த பாதுகாப்பும் இல்லை தெய்வ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. நம்முடைய பிரச்சனைகளுக்கு போராட்டங்களுக்கு சால்வ் பண்ண இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. கர்த்தர் இன்றைக்கு சிலரை பார்த்து கேட்குற, இங்கே உனக்கு என்ன காரியம், நீ அடுத்த வீட்டில் அங்கே போய் இங்கே போய் எங்கே போனால் எனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று ஓடி அலைந்து திரிகிற தெய்வ பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் கேட்குற, உனக்கு இங்கே என்ன காரியம்? ஆமீன், ஹல்லேலூயா. உனக்கு இங்கே என்ன காரியம்? உடனே எலியா தன்னுடைய வியாகுலங்களை எல்லாம் தெய்வ சமூகத்திலே சொல்கிற பத்தாவது வசனத்தில் நீங்கள் வீடுகளில் வாசிங்க. எல்லாவற்றையும் கர்த்தரிடத்திலே புலம்புகிறான், எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் ஒன்று விடாமல். ஆமேன், ஹல்லேலூயா. இதுவரை எலியா தனக்குத்தானே சாவை விரும்பின எலியா இப்போ எல்லாம் தேவனிடத்திலே சமர்ப்பிக்கிறான். இப்பேற்பட்ட ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல ஒன்று கூட விடாதபடிக்கு அத்தனையும் தெய்வ சமூகத்தில் நீங்கள் அறிக்கையிட்டீங்கன்னா, சொன்னீங்கன்னா, ஆண்டவரே இப்பேற்பட்ட இந்த சோதனை, இந்த பிரச்சனை, இந்த வேதனை, இதனால நான் சோர்ந்து போயிருக்கிறேன் ஆண்டவரே, இத்தனை வருடங்களாக இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறது, இத்தனை மாதங்களாக இந்த பிரச்சனை, இதிலிருந்து எனக்கு ஒரு மீட்பு வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நம்ம சொல்லுவோம்னா அங்கே தான் சொல்யூஷன் இருக்கிறது, அங்கே தான் சொல்யூஷன். ஆமேன், ஹல்லேலூயா. உடனே கர்த்தர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் அவனை பார்த்து என்ன சொல்கிறார் தெரியுமா? நீ வந்து எனக்கு முன்பாக ஓரேப் பர்வதத்திலே வந்து நில்லு. ஆமேன், ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய சப்ஜெக்டு. பதினோராவது வசனத்தில் கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், ஹல்லேலூயா, நீ எனக்கு முன்பாக வந்து எங்கே நில்லு? பர்வதத்திலே நில் என்று சொல்லுகிறார். ஆமேன். இப்போ நம்ம தேவ சமூகத்தில் போய் நிற்க வேண்டிய ஒரு நேரம். மனுஷனிடத்தில் நிழலை தேடி போனோம், ஒதுங்குவதற்காக பல கெபிகளை தேடி போயிருப்பீங்க. அந்த இடத்துலலாம் கர்த்தர் வருகிறார். அது நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு அல்ல. ஆமேன், ஹல்லேலூயா. அங்கிருந்தெல்லாம் எலியாவை கர்த்தர் அழைத்து திருப்ப கொண்டு வருகிற ஓரே பர்வதம், கர்த்தருடைய பர்வதம், ஓரேபில் அநேக அற்புதங்கள் நடந்த இடம். ஆமேன், நமக்கு நன்றாக தெரியும். ஹல்லேலூயா. அது அங்கே இருக்கட்டுமே.
இப்போது ஒரே பர்வதத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பர்வதத்தில் வந்து நில்லுப்பா, நான் வருகிறேன். ஹல்லேலூயா. உன் பிரச்சனை என்னன்னு அதுக்கு அதை சால்வ் பண்ணுவதற்காக, உன் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீ பயப்பட வேண்டாம், நீ கலங்க வேண்டாம்ப்பா, நீ வந்து எனக்கு முன்பாக நின்றால் மாத்திரம் போதும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவன் வந்து தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படியே தேவ சமூகத்திலே வந்து நிற்கிறான். ஆமென். ஹல்லேலூயா. வந்து நின்ற உடனே, ஒரு பிரச்சனையோடு வந்து தேவ சமூகத்தில் நின்ற உடனே கர்த்தர் வந்து மகனே மகளே அப்படி என்று கர்த்தர் சொல்லலை. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக இங்கே எலியாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கிறது. ஒரே பர்வதத்தில் கர்த்தர் தானே சந்திக்க சொன்னார். இதோ கர்த்தர் உடனே வந்து நின்று நம்மை பார்த்து முதுகில் ரெண்டு தட்டெல்லாம் தட்டி, அப்படியா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டியா, இவ்வளோ வேதனையில் இருக்கிறியா, இவ்வளோ பிரயாசமா, இவ்வளோ பாடுகளை பட்டியப்பா, பரவாயில்ல, இனி உனக்கு ஒன்றுமே இல்லை அப்படி சொல்லி விடுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லா காரியங்களையும் அவர் செய்கிற அவருடைய காரியங்கள் எல்லாம் நம்முடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். அந்த வார்த்தைகளை தியானிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே அடிபட்டு ஜீவனுக்கு பயந்து வருகிற எலியா இங்கே வந்து தேவ சமூகத்தில் நிற்கும் போது இங்கே என்ன சம்பவித்தது தெரியுமா? என் சப்ஜெக்டுக்கு நேராக நான் கடந்து வருகிறேன். ஹல்லேலூயா. பர்வதத்திலே வந்து நிற்கிறான். அப்போது கர்த்தர் கடந்து போனார். இப்போ என்ன வருகிறது பாருங்க. கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காய் பெருங்காற்று உண்டாயிற்று. பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. அப்போ வந்து நின்ற எலியாவுக்கு முதல்ல வருகிறதான இங்கே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? கன்மலையை பிளக்கிறதும் பர்வதங்களை உடைக்கிறதுமான ஒரு சத்தம். ஆமேன். ஹல்லேலூயா. அடுத்த பிரச்சனை இங்கே. ஹல்லேலூயா. வந்த உடனே எடுத்தவன் கவுத்தவனு கர்த்தர் எதையும் செய்ய மாட்டார். அவர் ரொம்ப பொறுமையாக நம்முடைய காரியங்களில் அவர் செயல்படுகிற தேவன், நம்முடைய பொறுமையை சோதிக்கிற தெய்வம். எது வரைக்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட அப்படியே நிலை நிற்போம், கர்த்தருடைய அன்பை விட்டு நாம் தூரம் போகாதபடி ஒரு எலியாவை போல. ஆனால் வழியில் இங்கே என்ன நடக்கிறது தெரியுமா? பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலையை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று. இப்போ ஒருவேளை எலியா நினைத்திருக்கல, ஐயோ ஆண்டவர் இங்கே என்ன வர சொல்லிட்டு இங்கேயுமா பிரச்சனை, அங்கே தான் பிரச்சனைன்னு வந்தனே, இங்கேயுமா இப்போ ஏற்பட்ட ஒரு அனுபவம் என்று ஒரு வேளை நினைத்திருக்கலாம். ஆமேன். ஹல்லேலூயா. அதில் கர்த்தர் இல்லை. ஆனால் திட மனதாக எலியா தேவ சமூகத்திலே நிற்கிறார். கர்த்தர் ஒன்று சொன்னாருன்னா கண்டிப்பாக கர்த்தர் என்னை சந்திக்க வருவார். அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், எத்தனை தான் கன்மலையை உடைக்கிற பெருங்காற்றாக இருந்தாலும், ஹல்லேலூயா, பர்வதங்கள் பிளக்கிறது போல இருந்தாலும் எனக்கு ஒன்று தெரியும், ஆமேன், அதற்கு பின்னாடி என் தேவன் என்னை சந்திக்க வருவார் என்பது எலியா நன்றாக புரிந்து வைத்திருந்தார். ஆமேன். ஹல்லேலூயா. ரெண்டாவது தடவை என்ன வருகிறது தெரியுமா? ஹல்லேலூயா. காற்றிற்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பிறகு வருகிறது பூமி அதிர்ச்சி, ரெண்டாவது பிரச்சனை. ஹல்லேலூயா.
பூமியெல்லாம் குலுங்குகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. இப்பேற்பட்ட அனுபவங்கள் தான் வாழ்க்கையில் சில நேரங்களில் கர்த்தர் அனுமதிப்பார். கொஞ்சம் குலுக்கி பார்ப்பார், குலுக்கி பார்ப்பார். விசுவாச வாழ்க்கையை ஆண்டவர் கொஞ்சம் குலுக்கி பார்ப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையை கொஞ்சம் குலுக்கி பார்ப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம குலுங்குகிறோமா, பதறுகிறோமா? ஹல்லேலூயா. கர்த்தர் கொஞ்சம் பார்ப்பார். ஹல்லேலூயா. இங்கே ஒரு பூமி அதிர்ச்சி, அதிலும் கர்த்தர் இருக்கவில்லை. ஆனால் எலியா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ஏன் எலியா ஸ்ட்ராங்காக எலி நிற்கிறார் தெரியுமா? எலியாவுக்கு நன்றாக தெரியும். ஆமேன், இதெல்லாம் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, கர்த்தர் என்னை வந்து நிற்க சொல்லி இருக்கிறார், அவர் சொன்னால் அவர் வருவார். ஆமேன், ஹல்லேலூயா. அதுலேயும் கர்த்தர் இல்லை. அதுக்கப்புறமா கர்த்தர் வந்தாரா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது வசனத்திலே பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. இப்போ ஒரு அக்கினி சோதனை. ஆமேன். குலுக்கமெல்லாம் போச்சு, கொஞ்சம் உலுக்கியெல்லாம் பார்த்தார். எலியா அசைந்த பாடில்லை. இப்போ ஒரு அக்கினி பரிசோதனை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்கிறது என்பது சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண விஷயம் அல்ல. ஹல்லேலூயா. இப்போ ஒரு அக்கினி கடந்து போகிறது. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. இதையும் எலியா கடந்து விட்டார். இந்த அக்கினி சோதனையும் கடந்து அவர் வந்து விட்டார். ஆமேன். இதுதான் ஒரு தேவ பிள்ளைக்கு, ஆவிக்குரிய தேவ பிள்ளைக்கு அனுமதிக்கப்பட்ட பாதைகள். ஹல்லேலூயா. சில ப்ராசஸ் இதுதான். அக்கினியிலேயும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. ஆமேன். அக்கினி சோதனையில் வெளியே வந்த, புடமிடப்பட்டு வெளியே வந்த ஒரு தேவ பிள்ளைக்கு அடுத்து கேட்கிற ஒரு சத்தம் தான் மெல்லிய சத்தம், அமர்ந்த மெல்லிய சத்தம். இப்போ பெருங்காற்றும் இல்லை, பூமி அதிர்ச்சியும் இல்லை, கன்மலையை பிழைக்கிறதும் பர்வதங்களை உடைக்கிறதுமான சத்தமும் இல்லை, அக்கினியும் இல்லை, எல்லாம் கடந்து போயிற்று. இப்போ ஒரு அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலிலே நின்றார். ஆமென், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. இதெல்லாவற்றையும் கடந்த பிறகு கர்த்தருடைய மெல்லிய சத்தம் கேட்கிறது வரை எலியா பொறுமையாக தேவ சமூகத்திலே நின்று தேவ சத்தத்தை கேட்டார். கர்த்தருடைய அந்த மெல்லிய சத்தத்தை கேட்டவுடனே ஆமென், அவன் தன்னை முக்காடு போட்டு கொண்டான் சால்வையினால். அந்த அந்த தேவ பிரசன்னத்தை அவனால் தாங்க முடியலை. அந்த மகிமையின் பிரசன்னம் அவனால் தாங்க முடியாதபடிக்கு முக்காடிட்டு கொண்டான். இப்போ அவன் வாசல்ல வந்து நிற்கிறான். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே நாம் எப்படி இருக்கிறோம்? நம்முடைய சூழ்நிலைகள் எலியாவை போல பல நேரங்களில் பல சூழ்நிலைகளில் ஹல்லேலூயா இப்பேற்பட்ட அனுபவங்களை கடந்து வந்திருப்பீங்க. உலகத்தின் நிழல், உலகத்தின் கெபி ஒரு நாளும் நமக்கு ஆறுதலாக இருக்காது, நமக்கு நிழலாக இருக்காது. ஹல்லேலூயா. நமக்கு அடைக்கலமாக இருக்காது.
கர்த்தருடைய வார்த்தை எப்போது உங்களுக்கு கிடைக்கிறதோ அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கர்த்தர் அந்த வார்த்தையில் என்ன தருகிறாரோ, அந்த வசனத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ அதன்படி ஒன்றொன்றாக அறிக்கையிட்டு அதன்படி செய்யும்போது ஹல்லேலூயா, கர்த்தர் சொல்லுவார், வா நீ, நான் உன்னை சந்திக்க வருகிறேன். ஹல்லேலூயா. என் சமூகத்தில் நீ வந்து இரு, நீ தனித்து என் சமூகத்தில் வந்து இரு. ஹல்லேலூயா, உன்னை நான் சந்திக்க வருவேன். அப்போதும் உடனடியாக வரல, பல பிரச்சனைகளை கடந்து தான் எலியா கர்த்தரை சந்திக்கிறான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கன்மலையை பிளக்கிற சத்தம் வருகிறது. ஹல்லேலூயா. பயங்கரமான பெருங்காற்று வருகிறது, பூமி அதிர்ச்சி வருகிறது, அதற்கு பின் அக்கினியும் வருகிறது. இதெல்லாவற்றையும் கடந்து எலியா அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக நிற்கிறார். ஆமென். அதற்கப்புறம் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. கர்த்தர் அவனை சந்திக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, தேவ சமூகத்திலே காத்திருக்கிற உங்களை பார்த்து ஆவியானவர் இந்த காலை வேளையிலே சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. ஆமென், ஹல்லேலூயா. தேவ சமூகத்திலே காத்திருந்த உடனே எடுத்தோம் கவுத்தோம் என்று ஒன்று நடக்காமல் இருக்கலாம். ஆனால் தேவ சமூகத்திலே தொடர்ந்து காத்திருங்க. ஆண்டவரே, இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த குடும்பத்திலே இருக்கிறதான இந்த வேதனையான அனுபவங்கள், இந்த வியாதியின் அனுபவங்கள் என்னால் தாங்க முடியல ஆண்டவரே. எலியாவை போல போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும். அப்படிப்பட்டதான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து வருகிறதா? ஒருவேளை கர்த்தர் காணவில்லையோ, கர்த்தர் கேட்கவில்லையோ என்று இருக்கிறீங்களா? இல்லை இல்லை, தேவ சமூகத்திலே வந்து காத்திருங்க. எலியாவோடு கூட இருந்து பெரிய காரியங்களை எதற்கு பின்னாக எலியா செய்திருக்கிறார். ஆமேன். அது நம்முடைய சப்ஜெக்ட் அல்ல. இந்த மூன்று விஷயங்கள் ஹல்லேலூயா, ஒரு தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா எப்படிப்பட்டதான அனுபவங்கள் வந்தாலும் ஆமேன், ஹல்லேலூயா, கன்மலையை பிளக்கிறது, பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான சத்தம். இரண்டாவதாக பெருங்காற்று, மூன்றாவதாக பூமி அதிர்ச்சி. இந்த மூணுலையும் கர்த்தர் இருக்கவில்லை. நான்காவதாக கர்த்தர் வெளிப்பட்டார், அமர்ந்த மெல்லிய சத்தம். இன்றைக்கு உங்கள் குடும்பங்களிலே அந்த அமர்ந்த மெல்லிய சத்தத்தோடு கர்த்தர் உங்கள் வீடுகளிலே உங்களை சந்தித்து இருக்கிற பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தர அவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். தேவ சமூகத்திலே காத்திருக்க நீங்கள் தயாராக இருக்கிறீங்களா தேவ பிள்ளைகளே? ஒரு எலியா உறுதியாய் தரித்து நின்றார். இத்தனை பிரச்சனைகள் கடந்து போன பிறகும் எலியாவுக்கு ஒன்று தெரியும், என்னை அழைத்தவர் அவர் வருவார். ஆமேன், ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளை, கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டவர்களாக இருப்பீர்கள் என்றால் இப்பேற்பட்ட அனுபவங்கள் உங்களை அசைக்க முடியாது, அசைக்க முடியாது. ஹல்லேலூயா. இவற்றுக்கு எல்லாவற்றுக்கும் பின்பு கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவார். அவர் உங்களை தேடி வருவார். அந்த அமர்ந்த மெல்லிய சத்தத்தை நீங்களும் கேட்பீர்கள். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. போராட்டத்தில், பிரச்சனையில், வேதனையில், நோயில் ஆண்டவரே வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கலங்கி போய் சோர்ந்து போய் சூறை செடியின் அனுபவமாக இருக்கலாம், இல்லை கெபிக்குள்ள அமர்ந்திருக்கிற அனுபவத்தில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று, இனி உலகத்தில் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே, என்னால் இனி இதை மேனேஜ் பண்ண என்னால் முடியாது, இந்த பிரச்சனைக்கு நடுவில் என்னால் வாழ முடியாது என்று ஏங்கி தவித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள், வியாதியோடு இனி என்னால் இதில் வாழ முடியாது என்று, இதை என்னால் தாங்க முடியாது என்று வேதனையோடு இருக்கிற தேவ பிள்ளைகளோடு கர்த்தர் பேசுவீராக அப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அனுப்புவீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின் பலத்தினால ஆண்டவரே, ஹல்லேலூயா, எலியா நாற்பது நாள் வனாந்தரத்தில் நடந்தார் ஆண்டவரே. அதுக்கப்புறமாக தேவ சமூகத்தில் வந்து நிற்கிறார். கர்த்தருக்கு முன்பாக நிற்கக்கூடிய ஒரு பலனை கர்த்தர் கொடுத்தீர். அதுபோல இந்த நாளில் இதை கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை அனுப்புவீராக ஆண்டவரே. வார்த்தையை அனுப்பி தேவ சமூகத்திலே வந்து நிற்கக்கூடிய பெரிய ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுப்பீராக ஆண்டவரே. அந்த இடத்திலும் ஆண்டவரே பல போராட்டங்களை எலியா கடந்து வந்தான் ஆண்டவரே. கடைசியாக கர்த்தருடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை கேட்டு ஆண்டவரே உம்மை தரிசித்தானப்பா. அதே மாதிரி தேவ பிள்ளைகள் என்னதான் கொடுங்காற்றடித்தாலும், பூமி அதிர்ச்சி தான் உண்டாகத்தக்க குலுக்கங்கள் வந்தாலும், அல்லேலூயா, பெருங்காற்றாக இருந்தாலும் அக்கினியாக இருந்தாலும் பூமி அதிர்ச்சியை போல இருந்தாலும் ஆண்டவரே கர்த்தர் கைவிடாத தெய்வம் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும். அதற்கு பின்னாடி ஒரு மெல்லிய சத்தம் கேட்கப் போகிறது என்பதை தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்திலே கர்த்தர் பேசுவீராக ஆண்டவரே. கர்த்தருடைய மெல்லிய அமர்ந்த சத்தம் ஒவ்வொரு காதுகளிலும் ஒவ்வொரு வீடுகளிலும் தொனிப்பதாக. ஒரு பெரிய விடுதலை உண்டாகட்டும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும். இந்த வார்த்தையை கர்த்தர் உறுதிப்படுத்துவீராக ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானத்தை கட்டளையிடுவீராக. கொந்தளிப்புகளை அமர்த்துகிற தேவாதி தேவன் ஒவ்வொரு இருதயங்களிலும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கர்த்தர் இறங்கி கிரியை செய்வீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.